அமெரிக்காவின் U S News and World Report அறிக்கையின்படி ஆசியாவில் சுற்றுலா செல்வதற்கு சிறந்த இடங்களின் பட்டியலில் இலங்கை ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த பட்டியலில் ஜப்பான் புஜிமலை முதலிடத்தில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து பிலிப்பைன்ஸ் பலவான், டோக்கியோ மற்றும் தென்கொரியாவின் சியோல் ஆகிய நகரங்கள் உள்ளன. அணுகுவதற்கு வசதி, உள்ளூர் விலைகள், சுற்றுலா தலங்கள், கலாசாரம் மற்றும் சுற்றுலா பயணிகளின் விருப்பம் ஆகிய காரணங்களை கருத்தில் கொண்டு தரவு பகுப்பாய்வு மூலம் இந்த தரவரிசை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையில் உள்ள மலைக்காடுகள், கடற்கரைகள் மற்றும் பண்டைய இடிபாடுகள் பல பிரபலமான ஆசிய சுற்றுலா தலங்களில் காணப்படும் அதிகப்படியான சுற்றுலா பயணிகளின் நெரிசலின்றி இருப்பது இங்கு சிறப்பாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் தெற்கு முனையில் அமைந்துள்ள தீவு நாடான இலங்கை ஆசியாவின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்கள், மலைக்காடுகள், கடற்கரைகள் மற்றும் கொண்டுள்ளது. இலங்கையில் இருபத்தி ஆறு தேசிய பூங்காக்கள் உள்ளன. அவற்றில் பல யானைகள், சிறுத்தைகள் மற்றும் கரடிகளை பார்ப்பதற்கு சஃபாரி பயணங்களும் பொருத்தமானவை. இதற்கிடையில் அறுநூறு அடி உயர கோட்டையான சிகிரியா மற்றும் புலன்னறுவையில் விகாரைகள், கோயில்கள் போன்ற பண்டைய இடங்கள் அதன் ஈர்ப்பை மேலும் அதிகரிக்கின்றன. தென்னை மரங்களால் சூழப்பட்ட பொன்னிற கடற்கரைகள் அமைதியான விடுமுறையை தேடுபவர்களுக்கு வெகு தொலைவில் இல்லை என அந்த அறிக்கையில் இலங்கை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்கிசை விஜய வீதி அரச மரத்திற்கு அருகில் அமைந்துள்ள போலீஸ் சோதனைச் சாவடியில் மதுபான களியாட்டம் நடத்திய போலீஸ் சார்ஜன் ஒருவர் கல்கிசை போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கடுவலை பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய போலீஸ் சார்ஜன் ஆவார். சந்தேக நபரான போலீஸ் சார்ஜன் சிவில் பாதுகாப்பு அதிகாரியுடன் இணைந்து கல்கிசை விஜய வீதி அரச மரத்திற்கு அருகில் அமைந்துள்ள போலீஸ் சாவடியில் திங்கட்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணியளவில் மதுபான களியாட்டம் நடத்தியுள்ளார். இது தொடர்பில் கல்கிசை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபரான போலீஸ் சார்ஜன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட போலீஸ் சார்ஜனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மகர சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தனிப்பட்ட துப்பாக்கியை பாதாள உலக குழுவினரிடம் வழங்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் கீழ் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்ட நிலையில் அவரை ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கம்பஹா நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் டக்ளஸ் தேவானந்தாவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு வைத்தியரின் ஆலோசனைக்கமைய அவர் மகர சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.